காயமே இது பொய்யடா.
காற்றடைத்த பையடா.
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 காயமே இது பொய்யடா.
கனிமணிதான் மகாராஜா.
காயமே இது பொய்யடா.
நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இது நீங்க எனக்கு சேவை செய்ய வேண்டிய நேரம் இல்லையா?
இனிமேல் எங்களால உங்களுக்கு சேவை செய்ய முடியாது.
என்னடா உளறிக்கிட்டு இருக்கீங்க?
இன்னையில இருந்து நீங்க எங்களுக்கு குருதேவரே இல்ல. இன்னையில இருந்து எங்களுக்கு குருதேவர் யாருன்னா வாமாச்சாரியார். அவங்களோட வருகையை குறிப்பிடுறதுக்காகத்தான் நாங்க இங்க வந்திருக்கோம்.
முட்டாள்களுக்கு அறிவை போதிக்கிறவரே, துஷ்டர்களுடைய உயிரை பறிக்கிறவரே, அற்புதமான குணாதிசயம் கொண்ட மத்த எல்லா குருக்களையும் விட அதிகமான சக்திகளை படைத்தவரே ஆச்சாரியார் வாமாச்சாரியார் வாழ்க
வாழ்க
வாழ்க!
ராமகிருஷ்ணா, யார் அது?
அரசே, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அரசே.
போ.
பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். இந்த அண்ட சராசரத்தையும் பிரித்து திரும்பவும் சிறந்ததாக மாற்றிடும் பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். காற்று ஒன்றே மறுமலர்ச்சி, அதை தட்டி கழிப்பவன் வெறும் தூசி. பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். இந்த அண்ட சராசரத்தையும் பிரித்து திரும்பவும் சிறந்ததாக மாற்றிடும் பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம்.
இந்த முகத்தை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே. அதே முட்டாள்தனம், அதே அறிவுகட்டத்தனமும் இருக்கு.
காற்று ஒன்றே மறுமலர்ச்சி, அதை தட்டி கழிப்பவன் வெறும் தூசி.
ஒருவேளை எனக்கு வருண்மாலா யாருன்னு தெரியாம இருந்திருந்தா இவளையே நான் வருண்மாலாவா நினைச்சிருப்பேன்.
பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். இந்த அண்ட சராசரத்தையும் பிரித்து திரும்பவும் சிறந்ததாக மாற்றிடும் பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம்.
ஓ, இவளோட குரல் கூட வருண்மாலா மாதிரியே இருக்கே.
ஆச்சாரியாரே, ஆச்சாரியாரே, இவங்க பார்க்க குருமாதா மாதிரியே இருக்காங்க.
பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம்.
இவ வருண்மாலாவே தான். ஏய், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க வருண்மாலா? உனக்கு என்ன மூளை குழம்பிடுச்சா?
வருணமாலாவா? யார் வருணமாலா? நான் வாமாச்சாரி. மேற்கிலிருந்து தெற்கு, வடக்கிலிருந்து கிழக்கு.
வருண்ல இருந்து வா, மாலால இருந்து மா, வாமாச்சாரியார். வாமாச்சாரியார் ஒரு பெண். குருமாதா வருண்மாலா தான் வாமாச்சாரியாரா வந்திருக்காங்க குருதேவா.
நீ எப்பத்துல இருந்து வாமாச்சாரியாரா அலைஞ்சுகிட்டு இருக்க?
என்கிட்ட இப்படியெல்லாம் பேசுறதுக்கு நீ யாரு?
ஏய், நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. நான் தான் உன்னோட சுவாமி.
என்னுடைய சுவாமி வெறும் அந்த வாஸ்துதேவன் மட்டும்தான். நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
நான் ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார்.
தாத்தாச்சாரியார்?
மகா பாவம், உன் புருஷனையே நீ பேரை சொல்லி கூப்பிடுறியா?
நீங்க யார குறிப்பிடுறீங்களோ அவங்க உங்களுடைய தர்ம பத்தினி. ஆனா நான் வாமாச்சாரியார். கிழக்கிலிருந்து மேற்கு, வடக்கிலிருந்து தெற்கு.
இது பாரு, நான் சொல்றத தயவு செஞ்சு கேளு. பைத்தியம் மாதிரி பண்ணாத. வீட்டுக்கு போ, போ.
அற்ப பிராணியே, எங்களுடைய குருவை இந்த மாதிரி பேசுறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்?
எங்க குருதேவரோட வழியில குறுக்க வரலான்னு பாக்குறியா? அதுவும் எங்க வாமாச்சாரியார் வழியில. உங்களை நாங்க என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது. காயமே இது பொய்யடா.
வெறும் காற்றடைத்த பையடா.
அமைதி சிஷ்யர்களே, அமைதி. என்னுடைய சீடர்களை கோபப்படுத்தாதீங்க தாத்தாச்சாரியாரே.
மறுபடியும் பேரை சொல்லி கூப்பிடுற?
அவங்களை இதுக்கு மேலையும் கோபப்படுத்தாதீங்க. அதுக்கப்புறம் உங்க உடல்ல காயங்கள் ஏற்படும். உங்க வீட்டுல இருக்கிற உங்க வருண்மாலா அவங்க ரொம்ப வேதனைப்படுவாங்க.
என்னுடைய தர்பார்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு பண்டிதனே ராமகிருஷ்ணா?
ஐயோ மகாராஜா, மகாராஜா, இங்க ஒரு போரே நடக்குது.
என்ன நடக்குதுங்க?
ஆச்சாரியாரோட இல்லத்தரசி அவருக்கு எதிராக ஒரு போர் தொடுத்திருக்காங்க.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவா சொல்றியா? என்னால எதையும் பார்க்க முடியல. இப்ப நீ வேற.
மன்னிக்கணும் மகாராஜா, நடக்கிறதையெல்லாம் பார்த்தா ஆச்சாரியாருக்கே வாமாச்சாரியாரோட இந்த அவதாரத்தை பத்தி தெரியாதுன்னு தோணுது. அவங்களை இந்த ரூபத்துல பார்த்து அவரு திகைச்சு போயிருக்காரு.
அப்படியா? இதே மாதிரிதான் மகாராணி சின்னாதேவி வந்து என்கிட்ட இந்த வாமாச்சாரியாரோட ரூபத்தை பத்தி சொல்லும் போது ஆச்சரியப்பட்டேன்.
மகாவீரன், நியாயமூர்த்தி, சக்கரவர்த்தி மகாராஜா கிருஷ்ணதேவராயருக்கு இந்த வாமாச்சாரியாரின் பணிவான வணக்கங்கள்.
மகாராஜா உங்களுக்கு வணக்கம் சொல்றாங்க.
நானும் அவங்களுக்கு வணக்கம் சொல்றேன்.
மகாராஜாவும் பதிலுக்கு வணக்கம் சொல்லிட்டாருங்க.
பொறுத்தது போதும் மகாராஜா, இதுக்கு மேல முடியாது. எனக்கு இந்த வாஸ்து நிபுணர் வாமாச்சாரியார் மேல சந்தேகமா இருக்கு. அப்படி என்ன பெரிய ஞானம் இருக்கு இவங்க கிட்ட? என்ன மாதிரி மகா பண்டிதர்கிட்ட இல்லாத ஞானமா? நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க.
ஆஹா, தாராளமா கேளுங்க. தெற்குல இருந்து மேற்கு, வடக்குல இருந்து கிழக்கு.
நீங்க வாஸ்து சாஸ்திரத்தோட எந்த விதிமுறைப்படி மகாராஜாவோட சிம்மாசனத்தை திருப்பி போட சொன்னீங்க? சொல்லுங்க.
வாஸ்து சாஸ்திரம் என்பது கங்கை நதி போல மிகவும் புனிதமானது. மனிதர்களின் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, ஆபத்துகள் நம்மை அணுகாமல் காக்கக்கூடியது. அந்த வாஸ்து சாஸ்திரத்தை தான் நான் அமல்படுத்தி இருக்கிறேன். இந்த ராஜ்யம் சுபிட்சமாக இருக்க நான் சிம்மாசனத்தையே திருப்பி அமைத்திருக்கிறேன்.
என்ன இது? ஒரு படி அரிசியை வாங்கிட்டு வர சொன்னா ஒரு மூட்டை அரிசிக்கான விலையை கொடுத்துட்டு வரவ நீ பெருசா எங்க வாஸ்து சாஸ்திரத்தை பத்தி கணிக்கிறியா?
தாத்தாச்சாரியாரே, ராஜ்யத்திற்கு சூரியன் போன்றவர் மகாராஜா. அவர் உதித்தால் தான் ராஜ்யமும் உதிக்கும். அவர் நன்றாக இருந்தால் மக்களுக்கு நன்மை உண்டாகும்.
அதுக்கு
ராஜ சிம்மாசனம் சரியான இடத்தில் இருந்தால் ராஜ காரியங்களும் சரியாக நடக்கும். ஒருவேளை அதன் திசை சரியில்லை என்றால் பெரிய விபரீதமே ஏற்பட்டுவிடும். பிரளயம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. பஞ்சம் வந்து இந்த நாடே பட்டினியில் மாள வாய்ப்பிருக்கிறது. அதன் பிறகு இந்த நாடே சுடுகாடாக மாறிவிடும்.
கிழவ எப்படி வாடி போய் நிக்கிறான்னு பாத்தியா மண்ணி?
இந்த அதிர்ச்சியில இருந்து கிழவ மீட்டு வர்றதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும் கண்ணி. வாமாச்சாரியார் அவர்கள், வாமாச்சாரியார் அவர்கள்,
வாழ்க வாழ்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு கனி.
இன்னும் சாப்பாடு வேணுமா?
ஆனா சாப்பாடு சுட சுட இருக்கணும், மறந்துடாதீங்க.
இது தீந்து போற மாதிரி இருக்கு, போய் சுட சுட எடுத்துட்டு வாங்க.
நிச்சயமா சுட சுட கிடைக்கும்.
ஐயம்மா குரு, வேணாம், வலிக்குது.
அம்மா அம்மா அம்மா.
மணி, வேணாம் குரு, வலிக்குது.
என்ன சுட சுட கிடைச்சதா? இன்னும் சூடா வேணும்னா சொல்லுங்க. துஷ்டர்களே, பாவிகளே, துரோகிகளே, என் வீட்டு உப்பைய தின்னுட்டு எனக்கே துரோகம் பண்றீங்களா? நகர முடியலையே என்னால. ஏன் நகர முடியல? என் வேட்டியை பிடிச்சு இழுக்கிறாங்களே, யாரு? என்ன பண்ற? என் வேட்டியை விடு.
வேட்டியா? இல்ல இல்ல சுவாமி, நான் உங்களோட காலை கழுவி உங்களை கும்பிடணும்னு நினைச்சேன்.
காலை கழுவி கும்பிடணும்னு நினைச்சியா? தர்பார்ல என்னடானா என் மானம் மரியாதை எல்லாத்தையுமே கெடுத்துட்டிய, அதுக்கு என்ன சொல்ற?
பிரபு, அது வந்து
பிரபுவா? என்ன பெரிய பிரபு? நான் தான் முட்டாள் தாத்தாச்சாரியாராச்சே. தர்பார்ல எல்லார் முன்னாடியும் என் பேரை சொல்லி அவமானப்படுத்தினியே, தாத்தாச்சாரியாரேன்னு.
நானா? சிவ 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 சிவா, அந்த மாதிரி பண்றதுக்கு எனக்கு கனவுல கூட துணிச்சல் வராது சுவாமி. உங்க பேரை சொல்லி கூப்பிட்டது வாஸ்து நிபுணர் வாமாச்சாரியார் சுவாமி.
மறுபடியும் உளறிய, ரெண்டுமே நீதானே?
சுவாமி, நான் உங்களோட தர்ம பத்தினி வருணமாலா. ஆனா நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறது என்னோட ரெண்டாவது ரூபத்தை பத்தி. உங்களுக்கு வாமாச்சாரியார் கூட என்ன பிரச்சனை வந்தாலும் அவகிட்டயே பேசி தீர்த்துக்கோங்க.
எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கே. பைத்தியம் பிடிச்சு தெரு தெருவா அலைய போறேன். சரி, ஒரு விஷயத்த சொல்லு. இந்த வாமாச்சாரியாருங்கிற பூதம் எப்போத்துல இருந்து உன் மூளைக்குள்ள உட்காந்து ஆட்டி படைக்குதுன்னு சொல்லு.
சுவாமி, நீங்க நாட்டு நடப்பு விஷயங்கள்ல தீவிரமா மூழ்கி இருந்தீங்களா?
அதுக்கு
நானும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு சும்மாதான் இருந்தேன். தினமும் உங்க புத்தக அறைக்கு போய் அங்க இருக்கிற புத்தகங்களை எல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தேனா, அதுவும் உங்க பேரை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே. ஒரு அமாவாசை ராத்திரி அன்னைக்கு நீங்க பூஜை விஷயமா வெளியில போயிருந்தீங்க.
அமாவாசை அன்னிக்கா? பூஜை விஷயமாவா?
அதான் வழக்கமா போவீங்களே அங்கதான். குருஜி சல் சல் சல்.
உங்களோட புத்தக அறையில வாஸ்து சாஸ்திர புஸ்தகம் ஒண்ணு எனக்கு கிடைச்சது.
அப்புறம்
எனக்கு அதை படிக்க படிக்க ரொம்ப ஆர்வமா இருந்தது. என்ன நானே மறந்துட்டேன்னா பாத்துக்கோங்களேன்.
அப்புறம் அப்புறம்
அப்புறம் என் கண்கள் மூடிக்குச்சு. அப்புறம் எனக்கு ஞானம் பிறந்துடுச்சு சுவாமி.
மணி கொஞ்சம் கொடு.
மறுநாள் காலையில நான் கண் விழிச்சு பாக்கும்போது உங்க பேரை பிரார்த்தனை பண்ணதுக்கு பிரதிபலனா எனக்கு வாஸ்து ஞானம் பரிபூர்ணமா கிடைச்சது சுவாமி.
அது இருக்கட்டும், உனக்கு ஞானம் கிடைச்ச விஷயத்த என்கிட்ட நீ ஏன் சொல்லவே இல்லை?
அபச்சாரம் அபச்சாரம். உங்களை மாதிரி மகா ஞானி மகா புருஷருக்கு முன்னாடி நான் என்னோட ஞானத்தை பத்தி சொன்னா சூரியனுக்கு முன்னாடி ஆரத்தி காட்டுற மாதிரி இல்ல இருக்கும்.
அப்புறம்
உண்மைய சொல்ல போனா நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். அதனாலதான் இவ்ளோ பெரிய விஷயத்தை நான் உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டேன் சுவாமி.
அப்புறம்
அதுக்கப்புறம் நான் மகாராணி சின்னாதேவிய சந்திக்கிறதுக்காக அந்த புறத்துக்கு போனேன். அப்போதான் அவங்க
குருமாதா, மகாராஜா என்னோட அறைக்கு வந்து இன்னியோட ஒரு வாரம் ஆகுது. திருமலாம்பாவோடைய அவரோட நேரத்தை கழிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அவளோட வேகாத சமையல சாப்பிடுறாரு. ஆனா இங்க மட்டும் வர மாட்டேங்கிறாரு.
அப்போதான் திடீர்னு வாஸ்து ஞானம் சேமிச்சு வச்சிருக்கிற இந்த மூளையில இருந்து ஒரு யோசனை பிறந்தது. அவ்வளவுதான். அந்த யோசனையே நான் மகாராணி சின்னாதேவிக்கு சொன்னேன்.
என்ன யோசனை?
மகாராணி, என் மனசுக்குள்ள இருந்து ஒரு குரல் வெளியில வருது. எனக்கு முழுசா நம்பிக்கை இருக்கு. அதனால உங்களோட இந்த பிரச்சனைக்கு நிச்சயமா தீர்வு கிடைக்கும்.
அது என்னன்னு சொல்லுங்க குருமாதா.
நீங்க கொஞ்சம் கூட தாமதப்படுத்தாம உங்களோட இந்த அறையில 2 அன்னப்பறவைகள் இருக்கிற அழகான ஒரு ஓவியத்தை மாட்டுங்க. அதனால உங்களுக்கும் மகாராஜாவுக்கும் இருக்கிற உறவு பலப்படும். அவர் உங்களையே அதிகமா நேசிக்க ஆரம்பிப்பாரு.
அப்புறம்
அத நான் சொன்ன கொஞ்ச நாள்லயே அதிசயம் நடந்துருச்சு சுவாமி.
என்ன
உங்களுக்கு ரொம்ப நன்றி குருமாதா. எப்ப நான் என்னோட அறையில 2 அன்னப்பறவையோட படத்தை மாட்டினேனோ அப்பத்துல இருந்து மகாராஜா சாயந்தரம் ஆனா என் அறைக்கு வந்துடுறாரு. உங்களுக்கு ரொம்ப நன்றி குருமாதா.
அப்புறம் அதே நாள்ல மகாராணி என்கிட்ட ஒரு வேண்டுகோள் விட்டாங்க. என்னோட இந்த வாஸ்து ஞானத்தாலே இந்த மொத்த நாட்டுக்கும் வெளிச்சத்தை கொண்டு வரணும்னு சொன்னாங்க.
வெளிச்சமா? அது சரி, இந்த வாமாச்சாரியார் உனக்குள்ள எப்படி புகுந்தாங்க?
கண்ணாடி மூலமா தான் சுவாமி.
கண்ணாடி வழியாவா?
ஆமா சுவாமி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் எனக்குள்ளேயே இந்த திறமை இருக்குது, எனக்குள்ள இன்னொருத்தர் இருக்காங்கன்னு தெரிஞ்சது.
மக்கள் மட்டும் விழிப்புணர்வோட இருந்தா இந்நேரம் அவகதி அதோகதி தான் ஆயிருக்கும். மிகப்பெரிய ஞானி தாத்தாச்சாரியார் குடத்தை தூக்க வேண்டியதா ஆயிடுச்சு. ஆண்டவா, நாளை காலையில மறுபடியும் தண்ணி தூக்கிட்டு வந்தாகணும்.
பெண்களால என் வாழ்க்கையே பிரச்சனை ஆயிடுச்சே.
வாமாச்சாரியர், வாமாச்சாரியர்,
வாழ்க வாழ்க.
ஜெய் சிவசங்கரா. பிளவுதான் முக்கியம், பிளவுதான் உன்னதம். இந்த அண்ட சராசரத்தையும் பிரித்து.
எனக்கு என்னமோ என்னுடைய இந்த சிம்மாசனம் நிரந்தரமா இப்படியே இருக்குமோன்னு தோணுது.
ஆஹா, இவ்ளோ விலை மதிப்பில்லாத பொருட்களா? நம்ம நாட்டுல என் பக்தர்கள் கூட்டம் அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்ல குருஜி, இங்க இருக்கிற எல்லா பொருட்களும் குருமாதா வாமாச்சாரியாருக்கு வந்தது.
ஆமா, இப்ப விஜயநகரத்தோட பக்தர் எல்லாமே அவங்க பக்கம் சாஞ்சிட்டாங்க.
அப்படியா?
ஏன் கண்ணை இப்படி உருட்டுறீங்க? உண்மைதான் குருதேவா.
இது பெரிய அதிசயம்தான். இது வரைக்கும் நான் யார சாபமா நினைச்சனோ அவளே எனக்கு வரமா மாறிட்டா. ரொம்ப சந்தோஷம். நீங்க மகான்தான். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
சுவாமி, நீங்க என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சிவ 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 சிவா, நான் உங்க தர்ம பத்தினி சுவாமி. ஏன் இப்படி என்னுடைய கால்ல விழுந்து என்ன பாவியா மாத்துறீங்க சுவாமி? சிவ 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 சிவா.
இங்க இருக்கிற பொருட்களே சொல்லுது நாட்டுல உங்க மேல எல்லாரும் எவ்வளவு மதிப்பு வச்சிருக்காங்கன்னு.
இந்த பொருட்களா சுவாமி? இந்த பொருட்கள்லாம் எனக்கு வந்தது இல்ல, இதெல்லாம் குருமாதா வாமாச்சாரியாருக்காக வந்தது.
ரொம்ப சந்தோஷம் வாமாச்சாரியாரே, நீங்க மகான், மகான்களுக்கெல்லாம் மகான். எனக்கு அவங்க வாஸ்து சாஸ்திரத்து மேல முழு நம்பிக்கை வந்துருச்சு. அவங்க கிட்ட கொஞ்சம் என்னை பத்தியும் எடுத்து சொல்றியா? அப்பதான் நானும் வாஸ்து சாஸ்திரத்தால ஏதாவது லாபம் பார்க்க முடியும்.
சுவாமி, இத நான் எப்பவோ செஞ்சு முடிச்சிட்டேன்.
அப்படியா? அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லு.
சுவாமி, நீங்க அதுக்காக வீட்டுக்கு வெளியில இருக்கிற உயரமான மரத்துல ஏறி சிவப்பு நிற கொடிய நட்டுட்டு வரணும். இதனால உங்களோட புகழ் 4 திசையிலையும் பரவிடுமா.
ரொம்ப சந்தோஷம் வாமாச்சாரியாரே. நான் இப்பவே என்னோட சிஷ்யர்கள் கிட்ட சொல்லி கண்டிப்பா அதை செய்ய சொல்றேன்.
இல்ல இல்ல சுவாமி, நீங்களே மரத்து மேல ஏறி இத பண்ணணும்.
நானே பண்ணணுமா?
ஆமா சுவாமி.
நான் மரத்து மேல ஏறணுமா?
மரத்து உச்சி வரைக்கும் போய் கொடியை நட்டுட்டு வரணும்.
என்னது, உயரமான மரத்து மேலையா?
ஆமா சுவாமி, இந்த விஷயத்துக்கு உங்களுக்கு உதவியா வாமாச்சாரியாரோட சிஷ்யர்கள் கணிச்சாரியும் மணிச்சாரியும் இருப்பாங்க. சரியா?
சரி, அப்படியே ஆகட்டும். நான் விடிகாலையில தண்ணி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் என்னோட புகழ நிலைநிறுத்துறதுக்காக வேண்டியதை செய்யறேன். கண்டிப்பா போறேன். வாமாச்சாரியாருக்கு என்னோட சார்பா நன்றியை தெரிவிச்சிடு. என்ன?
கண்டிப்பா சுவாமி, கண்டிப்பா.
கணிமணி,
சொல்லுங்க குருஜி.
சொல்லுங்க குருஜி.
எல்லாத்தையும் விட உயரமான மரத்தை தேடுங்க.
நாங்களும் அதைத்தான் தேடிக்கிட்டு இருக்கோம்.
இதோ எங்க இருக்கு குருஜி. இதுதான் இருக்கிறதுல ரொம்ப பெரிய மரம்.
ஆமா, பார்த்தாலே தெரியுது. கணிமணி, சிக்கிடுச்சு.
சொல்லுங்க குருஜி.
என்ன சிக்கிடுச்சு குருஜி?
கழுத்து நரம்பு சிக்கிடுச்சுடா.
இதோ வந்துட்ட நல்ல வாய்ப்பு. சரியாயிடுச்சா? சரி ஆயிடுச்சு கணி. கணி, பெரிய மரம்.
அது சரி, இது மேல நான் எப்படி ஏறுறது?
கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு அப்படியே மேல போயிடுங்க. ஏறிடுங்க.
போடுங்கடா ஏணிய.
மேல போக பயப்படாதீங்க குருஜி, அப்படியே மேல ஏறி போக. ஏணிய நாங்க பிடிக்கணுமா குருதேவா?
வேண்டாம், நான் மகா பண்டிதர் தாத்தாச்சாரியார், அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை.
தப்பிச்சுட்டா.
அத கூட என்கிட்ட கூட.
இந்தாங்க குருதேவா.
மணி மணி அங்க பாருடா, மணி அங்க பாருடா, கொஞ்சம் மணி அங்க பாருடா, மாம்பழம் இருக்கு.
என்னடா பார்க்கணும்?
இந்த கிழவை கீழே இறங்கி வர்ற வரைக்கும் நம்ம மாம்பழத்தை பறிச்சு தின்னுகிட்டு இருக்கலாம்.
அப்புறம் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, வா போகலாம்.
வா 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 வா. எங்க இருக்கு, எங்க இருக்கு? சீக்கிரமா கல்ல ஏடுறா மணி.
ஒரு கல் எடு.
அட கடவுளே, அங்க பாரு, தேனிய களைச்சு விட்டுட்டு வா, ஓடிடலாம் இங்க இருந்து.
டேய் கனிமணி,
சீக்கிரம்
டேய் ஏணிய வச்சுட்டு போங்கடா முட்டாளுங்களா.
ஏ கனி, பாத்து எந்திரிடா. அங்க குருஜி தவிச்சுக்கிட்டு இருக்காரு, அவரை காப்பாத்தி ஆகணும்.
போலாம், இங்க இருந்து போயிடலாம்.
டேய் முட்டாளுங்களா, நான் எப்படிடா இறங்குறது?
ஏறின மாதிரியே இறங்குங்க குருஜி.
டே டே நில்லுங்கடா, ஓடாதீங்க.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க. வாங்க வாங்க, உள்ள வாங்க.
இதோ கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா இன்னொரு கொடுமை ஆட்டம் போட்டுச்சான். இன்னொரு கொடுமை வீடு தேடி வருது.
எடுங்க எடுங்க, நல்லா ஆரத்தி எடுங்க. பிரச்சனையை வீட்டுக்குள்ள வரவேற்கிறவங்க ஆரத்தி எடுக்கிறத இப்பதான் நான் முதல் முறையா பாக்குறேன்.
எடுத்துக்கங்க. அடேங்கப்பா, அம்மா, இவங்க எவ்வளவு புத்திசாலி பாத்தீங்களா? நான் இவங்க கிட்ட என்ன எடுத்துக்கணும்னு சொல்லவே இல்ல, ஆனா இவங்க சரியா எடுத்துக்கிட்டாங்க. அடடடடடா. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பண்ண கொஞ்ச நஞ்ச புண்ணியத்தை வச்சு எங்களோட எல்லா கஷ்டத்தையும் நீங்க தீக்கணுமா, எங்க வீட்ல எப்பவும் சந்தோஷம் மட்டும்தான் நிலைச்சு நிக்கணுமா. அதுக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்களேன்.
ஜெய் சிவசங்கரா. இந்த வீட்ல வெங்கல தோஷம் இருக்குது, அதை உடனடியா நீக்கியாகணும்.